மார்கழி மாதம் என்றாலே சிறப்புக்குரிய சுபிக்ஷத்துக்குரிய மாதம். இந்த வருடம் மார்கழி மாதம் ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த நாள். அதிலும் 1 என்ற எண்ணும் சூரிய பகவானுக்கு உகந்தது. சூரிய பகவானுக்கு உகந்த இவை இரண்டும் ஒன்றாக வரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நாம் வாங்கக்கூடிய சில பொருட்கள் நம் வீட்டிற்கு சுபிக்ஷத்தை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன பொருட்கள் எந்த நேரத்தில் வாங்க வேண்டும், அதை எப்படி நாம் பூஜை செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் இப்பொழுது பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில் மார்கழி மாதம் பிறப்பதால் சூரிய பகவானுக்கு உரிய சூரிய ஹோரையில் இந்த பொருட்களை நாம் வாங்குவது மிகவும் சிறப்பு. இந்த சூரிய ஹோரையானது காலை 6லிருந்து 7, மதியம் 1லிருந்து 2, இரவு 8லிருந்து 9. இந்த சூரிய ஹோரையில் வாங்க முடியாதவர்கள் அன்றைய நாளில் ராகு காலம், யமகண்டம் இவற்றை தவிர்த்து மற்ற நேரத்திலும் வாங்கலாம். முதலில் நாம் வாங்க வேண்டியது ஏலக்காய். ஏலக்காயில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வதால் அத்தகைய ஏலக்காயை அன்றைய தினம் வாங்கி பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் அல்லது பணப்பெட்டியில் வைத்து விடுங்கள். இந்த வழிபாடு உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பண வரவை தாராளமாக்கும். இரண்டாவதாக, ஞாயிற்றுக்கிழமை அன்று பஞ்சமி திதியும் சேர்ந்து வருவதால் வாராகி அன்னைக்கு உகந்த மாதுளம் பழத்தையும் தேனையும் வாங்க வேண்டும். மாதுளை முத்துக்களில் தேனை கலந்து அதை வாராகி அன்னைக்கு நெய்வேத்தியம் செய்யவும். பிறகு வீட்டில் உள்ள அனைவரும் சாப்பிடலாம். இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும், வீடும் சுபிக்ஷமாக இருக்கும். மூன்றாவதாக நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் கோதுமை. சூரிய பகவானுக்கு உகந்த இந்த பொருளை ஞாயிற்றுக்கிழமை வரும் மார்கழி 1ஆம் நாள் வாங்கும்போது நம் வீட்டில் உணவிற்கு பஞ்சம் ஒருபோதும் வராது. அது மட்டுமின்றி பணவரவும் தாராளமாக இருக்கும், ஆரோக்கியமும் மேம்படும் என்று சொல்லப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த இந்த மார்கழி மாதத்தின் முதல் நாளில் இம்மூன்று பொருள்களையும் வாங்க முடியும் என்றால் அனைத்தையும் கூட வாங்கலாம். இது அவரவர் விருப்பத்தை பொறுத்தது. இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வாங்கினாலும் சிறப்புதான். ஆனால் ஏதாவது ஒன்றையாவது வாங்கி பூஜை அறையில் வைத்து வணங்கிய பிறகு பயன்படுத்துங்கள். நம் குடும்பத்திற்கு நல்ல சுபிக்ஷத்தை தருவதே இந்த மார்கழி மாத வழிபாடு.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.